Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. தேசிய குற்ற ஆவண காப்பகம் சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கடந்த எட்டு வருஷத்துல ஐம்பத்தி ஓராயிரம் பேர் சொத்துக்காக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்னென்ன காரணத்துக்காக கொலை செய்யறாங்கன்னு ஒரு பட்டியல் எடுக்கும்போது இது ரெண்டாவது இடத்துல இருக்கு. இன்னைக்கு சமூகத்துல சொத்துக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு. சமீபத்துல சென்னையை சேர்ந்த மேனகா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க சொத்துக்காக செஞ்ச கொடூர செயல்களை நினைச்சாலே மனசு பதறுது.
சென்னையின் அயனாவரத்தில் இருக்கும் நாராயணன் தெரு மாலை மூன்று முப்பது மணி அளவில் பள்ளிக் குழந்தைகளெல்லாம் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அமைதியாயிருந்த சாலையில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. சாலையின் சந்திப்புகள் இருக்கும் மைய இடத்தில் ஒரு வயதான பெண்மணியை ஆறு பேர் கொண்ட கும்பல் இழுத்துச் சென்றது. சாலையில் செல்வோரும் வீட்டுக்குள் இருந்தவர்களும் கடைகளில் நின்றவர்களும் எட்டி எட்டி பார்த்தார்களே தவிர யாரும் அவர்களிடம் சென்று என்ன பிரச்சனை என்று கூட கேட்கவில்லை. சென்னையின் முக்கியமான இடத்தில் எந்த பயமுமின்றி நிதானமாக ஒரு வயதான பாட்டியை தரதரவென்று இழுத்துச் சென்றனர். காருக்குள் தள்ளும்போது கூட அந்த அறுபது வயது பாட்டி கத்தி கதறுகிறார். அப்போதும் யாரும் உதவி செய்யவில்லை. இரண்டு பெண்கள் ஐந்து ஆண்களும் சேர்ந்து அந்த பாட்டியை பட்டப்பகலில் கடத்திச் சென்றனர். இரண்டு கார்களும் ரிலாக்ஸாக கிளம்பிச் செல்லும் வரை எல்லோரும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தனர். கொஞ்ச நேரத்தில் எதுவும் நடக்காதது போல நாராயணன் தெரு இயல்புக்கு வந்தது. ஆனால் பயம் மட்டும் இருந்தது.
முக்கு தெருவுல ஒரு அம்மாவை வந்து ஒரு கார்ல வந்து எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க அப்படி சொன்னாங்க இல்லையா?
நமக்கு தெரியல.
அப்படியா?
ஆ, ஏன்னா நாங்கள் அன்றைக்கி லீவா என்னன்னு தெரியல.
ஓ, சரி.
நமக்கு தெரியல, உள்ளே வேலை செஞ்சு சரியாக தெரியலையே.
ஓ, சரி. ஓ.
பக்கத்தில் அங்கே பக்கத்து கடையில் இருக்கிற அந்த ஜூஸ் கடை அந்த மாதிரி இதில் கேளு. எங்கே இந்த சந்துலையா அந்த சந்துலையா?
இந்த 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 கார்னர்ல ஒரு நகைக்கடை இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த நகைக்கடை பக்கத்துல அங்க உட்காந்துருந்தாங்க ஒரு.
எனக்கு சரியே தெரியல டீட்டெயிலு. தெரிஞ்சால் பேசலாம். ஆ, எனக்கு சரியாக டீட்டெயில்.
சரி, ஓகே.
துப்பாக்கி முனையில் கடத்தல் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அது பற்றி பேச தயங்கினர். கடத்தப்பட்ட அந்த வயதான பாட்டியின் பெயர் பத்மினி.
துப்பாக்கியை வச்சு காட்டினாங்க. எதுனா பேசனேன்னா சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்தி தான் அதையும் மீறி கத்தினதுக்கப்புறம் தான் ஊர் ஜனம்லாம் பார்த்தாங்க. என்னை பார்த்துட்டு பொதுமக்கள்லாம் பார்த்துட்டு அந்த துப்பாக்கியை பார்த்து பயந்துட்டாங்க எல்லாரும். ராஜேஷ் கண்ணா வச்சு
ராஜேஷ் கண்ணாங்கிறார்.
நாராயணன் தெருவுக்கு பக்கத்தில் இருக்கும் இந்த பழைய வீட்டில்தான் மூன்று மாத காலமாக வாழ்ந்து வந்திருக்கிறார். வாழ்ந்து வந்திருக்கிறார் என்று சொல்வதை விட இருள் படர்ந்திருக்கும் இந்த வீட்டுக்குள் பதுங்கியிருந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டை விட்டு வெளியில் வராமல்தான் மூன்று மாதமாக இருந்திருக்கிறார். அக்கம் பக்கத்தினர்களுக்கு கூட அவ்வளவாக தெரியாது. யாருக்கும் தெரியாது என்று பத்மினி நம்பிக்கொண்டிருந்த வேளையில்தான் எப்படியோ தெரிந்து கொண்ட எதிரிகள் வயதானவர் என்று கூட பாராமல் இழுத்துச் சென்றிருக்கின்றனர். அயனாவரத்தில் பகல் நேரத்தில் கடத்திச் செல்லப்பட்ட பத்மினி அம்மாவின் சொந்த ஊர் சென்னையின் புறநகர் பகுதியில் இருக்கும் படப்பை. இங்கு இருக்கும் அத்தனஞ்சேரியில் இவரின் சொந்த வீடு இருக்கிறது. மிகப்பெரிய வசதியான வீடு. வீட்டை தாண்டி சென்னையிலிருந்து வாலாஜாபாத் செல்லும் நெடுஞ்சாலையில் நிறைய நிலமும் இருக்கிறது. சில கடைகளும் வாடகைக்கு விட்டிருக்கிறார் பத்மினி. இன்றைய நிலையில் பல கோடி ரூபாய் மதிப்பு கொண்டது இவரின் சொத்து. கோடீஸ்வரியான பத்மினி அம்மா சொந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு சென்னையின் நெருக்கடியான ஒரு ஒண்டி கொடுத்தின வீட்டுக்குள் உயிருக்கு பயந்து பதுங்கியிருந்ததற்கு காரணம் வேறு யாரும் அல்ல, அவரின் மூத்த மருமகள் மேனகாதான். சாதுவான இயல்பான குடும்பத் தலைவி தோற்றத்தில் இருக்கும் மேனகாவின் இன்னொரு முகம் வேறு மாதிரியானது. அவரை பற்றி சொல்லப்படும் கதைகள் திகிலடையச் செய்கிறது. மேனகாவை கேரளாவின் ஜோலியோடு ஒப்பிட்டு சொல்கின்றனர். அது உண்மையாக இருக்குமோ என்ற அச்சம் எல்லோருக்கும் எழுகிறது. கேரளாவில் சில நாட்களுக்கு முன் சீரியல் கொலையாளியாக கைது செய்யப்பட்டார் ஜோலி. சொத்திற்காக தன் குடும்பத்தை சார்ந்த ஆறு பேரை கொன்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. பல வருட இடைவெளியில் மாமியார், மாமனார், கணவர், கணவரின் தம்பி மனைவி, அவரின் குழந்தை என அடுத்தடுத்து சயனைட் வைத்துக் கொன்றிருந்தார் ஜோலி. ஆறு கொலை செய்த போதெல்லாம் அவர் மீது சந்தேகம் எழவில்லை. வேறு ஒரு வழக்கில் நடந்த விசாரணையில்தான் ஜோலி கைது செய்யப்பட்டார். ஜோலி கைது செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் பேசப்பட்டது. கேரளாவில்தான் இதுபோல் நடந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் நடந்திருக்காது. தமிழ்நாட்டு காவல்துறை முதல் கொலை நடந்தபோதே தடுத்திருக்கும் என்றனர். ஆனால் மிக தைரியமாக நடந்திருக்கிறது. போலீஸ் பற்றி எந்த பயமும் இல்லை. சென்னையின் புறநகர் பகுதிகள் இருபது வருடங்களில் அசுர வளர்ச்சி கண்டது. ஆயிரங்களுக்கு விற்றுக் கொண்டிருந்த நிலங்கள் லட்சங்களையும் கோடிகளையும் தொட்டது. அப்படியான திடீர் வளர்ச்சி கண்ட ஊர்தான் அத்தனஞ்சேரி. இங்கு ஆளுங்கட்சியின் பிரமுகராக இருந்தார் பத்மினி அம்மாவின் கணவர் சுப்பராயன். கட்டுமான தொழில் செய்து வந்த இவர் நிறைய சொத்துக்களை வாங்கியிருக்கிறார். இவர் வாங்கி குவித்த சொத்துக்களே இவர் குடும்பத்திற்கு யமனாக முடிந்திருக்கிறது. பத்மினி சுப்புராயன் தம்பதிக்கு இரண்டு மகன்கள் இருந்திருக்கிறார்கள். மூத்த மகன் செந்திலுக்குத்தான் திருவள்ளூரிலிருந்து மேனகாவை திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். இளைய மகன் ராஜ்குமார். நல்ல வசதியோடு சந்தோஷமாக இருந்த இவர்களின் குடும்பத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் மரணம் நடந்திருக்கிறது.
பத்மினி அம்மாவின் இரண்டாவது பையன் ராஜ்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவரை கொலை செய்தது வேறு யாரும் அல்ல, அவரின் அண்ணன்தான். மேனகாவின் கணவர் செந்திலை கைது செய்தபோது மேனகாவின் மேல் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. ஆனால் ராஜ்குமாரின் கொலைக்கு மேனகா தான் மூளையாக இருந்தார் என சொல்லப்படுகிறது. ராஜ்குமாரை கொலை செய்த குற்றத்திற்காக சிறையிலிருந்த மேனகாவின் கணவன் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்த பின் காணவில்லை. ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் எங்கிருக்கிறார் என்றே தெரியவில்லை. இந்நிலையில் சென்ற வருடம் தன் தோட்டத்திற்கு சென்ற சுப்பராயனும் யாரும் இல்லாத இடத்தில் கொலை செய்யப்பட்டார். இவரை கொலை செய்ததாக அந்த ஊரை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா ஒப்புக்கொண்டார். தன் மனைவிக்கு வேலை வாங்கித் தரும்படி சுப்பராயனிடம் பணம் கொடுத்தேன், அவர் ஏமாற்றிவிட்டார், அதனாலேயே கொலை செய்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ராஜேஷ் கண்ணா மேனகாவின் வீட்டில் கார் டிரைவராக இருந்ததாய் சொல்லப்படுகிறது. மேனகாவின் தோழியின் கணவர்தான் ராஜேஷ் கண்ணா என்றும் சொன்னார்கள். சில பத்திரிகையில் மேனகாவின் காதலன் என்றும் எழுதினார்கள். அப்படி இருந்தும் சுப்பராயனின் கொலை நடந்தபோது மறுபடியும் மேனகாவின் மேல் சந்தேகமே வரவில்லை. பிள்ளையும் கணவரும் கொலை செய்யப்பட்டுவிட மூத்த பையன் காணாமல் போயிருக்க தனிமரமாகிவிட்டார் பத்மினி. கொலை செய்யப்பட்ட இரண்டாவது மகன் ராஜ்குமாரின் மனைவி சொந்த ஊருக்கே சென்றிருக்க சொத்துக்களை பிரித்து கொடுத்துவிட்டால் இனி பிரச்சனை தீரும் என நினைத்திருந்தார் பத்மினி. ஆனால் பிரச்சனை முடிந்த பாடில்லை. பத்மினி வசமிருந்த கொஞ்ச சொத்துக்களையும் கேட்டு மிரட்டியிருக்கிறார் மேனகா. அவருக்கு அடியாட்களுடன் ராஜேஷ் கண்ணாவும் துணை செய்திருக்கிறார். பிள்ளைகளையும் கணவரையும் கொன்றது போல நம்மையும் கொன்றுவிடுவாளோ என்று பயந்துதான் அத்தனஞ்சேரியிலிருந்து அயனாவரத்தில் இருக்கும் சொந்தக்காரர் வீட்டுக்கு வந்திருக்கிறார் பத்மினி. இங்கு இருந்தால் யாருக்கும் தெரியாது என்று நினைத்திருக்கிறார். ஆனால் இதை எப்படியோ தெரிந்து கொண்டு அடியாட்களோடு வந்த மேனகா பத்மினியை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றிருக்கிறார். யாராவது உதவிக்கு வரமாட்டார்களா என சந்தியில் அமர்ந்து கத்தி பார்த்திருக்கிறார். ஆனால் ராஜேஷ் கண்ணா துப்பாக்கியை எடுத்து வந்து மிரட்டி பத்மினியை இழுத்துச் சென்றிருக்கிறார்.
அடித்து என்னை கடத்தின்னு போயிட்டாங்க. கடத்தின்னு போயிட்டு காட்டில் வச்சுருந்தாங்க. காட்டில் வச்சுருந்து எங்கள் இவங்க இல்லைன்னா என்னோடய உயிர் மிஞ்சிருக்காது. அவங்க தான் என்னை காப்பாற்றி போலீஸ் ஸ்டேஷனில் தான் என்னை காப்பாற்றி இங்கே எட்டுன்னு வந்து இந்த நிலைமைக்கு மருமக மூலிமா ராஜேஷ் கண்ணா, மேனகா, ராஜேஷ் கண்ணா, மற்ற பேர்லாம் எனக்கு தெரியாது சார். ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க சார். ஆமாம், ஆம்பளைங்க காரில் வச்சு கடத்திக்கின்னு போனாங்க.
மூணு நாளாக வச்சுருந்தாங்க. மூணு நாளாக கா ஆ இல்லை சாப்பிடல, நான் சாப்பிடல, நான் சாப்பாடெலாம் எதுவும் சாப்பிடல. என்ன இந்த மாதிரி ஏதோ தண்ணி தான் கொஞ்சம் குடிச்சிருந்தேன். மற்றபடி நான் எதுவும் அவங்க இதுக்கெலாம் சாப்பிடல. எனக்கு பயந்துக்குன்னு சொத்துக்காக தான் கடத்தினாங்க.
எதுக்காகம்மா கட்டினாங்க?
கடத்திச் செல்லப்பட்ட பத்மினியை காட்டுக்குள் வைத்து சொத்தை எழுதி கொடுக்கும்படி மிரட்டியிருக்கின்றனர். இந்நிலையில் அயனாவரத்திலிருந்த பத்மினியின் உறவுக்காரர்கள் காவல்துறையிடம் புகார் கொடுக்க அவர்கள் தேட ஆரம்பித்திருக்கின்றனர். முதலில் பத்மினியை கடத்திச் சென்ற காரின் நம்பரை வைத்து தேடியிருக்கிறார்கள். அது போலியாக இருந்திருக்கிறது. அதன்பின் வேறு வேறு வழியில் தேடியிருக்கின்றனர். காவல்துறை ஒரு பக்கம் தேடிக்கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் மூன்று நாட்களாக பத்மினியை சித்திரவதை செய்திருக்கின்றனர்.
உங்களுக்கு சாப்பாடு எதுவுமே போடலாங்க?
ஆ இல்லை, இங்கே அடித்து இட்டுன்னு போயிட்டு அங்கே மிரட்டினாங்க, அவ்வளோதான்.
அடிச்சாங்களாமா? அடிச்சுதான்.
காட்டில் எடுத்துன்னு போயிட்டு என்னை விட்டுருங்க வேணான்னா, இல்லை இப்போ இட்டுன்னு போக மாட்டேன், ஃபோன் வரணும் போகணுன்னு இப்படியே மிரட்டி என் ஐயா இல்லைன்னா நான் பொழைச்சே வந்திருக்க முடியாது.
கையெழுத்து போட்டால் கொன்று விடுவார்கள் என்று பயந்த பத்மினி கையெழுத்து போடாமலே இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் காவல்துறை அவர்களை நெருங்கியிருக்கிறது. இதனால் பத்மினி அம்மாவை காட்டுக்குள்ளேயே விட்டுவிட்டு ஓடியிருக்கின்றனர்.
எங்கள் பெரிய பையனும் இருக்கிற இடம் எங்கன்னு தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நான் எங்கள் சின்ன பையன் இறந்துட்டான், அந்த கஷ்டத்துக்கு எங்கள் வீட்டுக்காரரும் இறந்துட்டார். இவங்க தான் கொண்டுட்டுக்கிறாங்க. எனக்கு தெரியாது, நான் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன கடத்தின்னு போயிட்டு இருக்கிற சொத்து சொத்துலாம் ரெண்டு பிள்ளைக்கும் பிரித்து கொடுத்துட்டேன். இருக்கிற சொத்தையும் இவங்க என்கிட்ட இருந்து பறிக்கிறதுக்கு மேனகா ராஜேஷ் கண்ணாங்க வச்சு கடத்திருக்கிறாங்க என்ன.
காவல்துறை மீட்டு கொண்டு வந்ததும் இன்னும் பதட்டம் தீரவில்லை பத்மினி அம்மாவுக்கு. சொத்துக்காக மாமியாரையே கடத்துவார்களா, என்ன துணிச்சல் என்றே பேசுகிறார்கள். கடத்தியது தொடர்பாக மேனகா கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் எதுவும் நடக்காதது போலவே இருக்கிறார். அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தார் என்பது வெளியிடப்படவில்லை. இரண்டு கொலைகளுக்கும் கணவர் காணாமல் போனதற்கும் என்ன காரணம் என்று அவர் சொல்வதிலிருந்தே தெரியும். ராஜேஷ் கண்ணா மற்றும் அவரின் கூட்டாளிகள் இதுவரை பிடிபடவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக அத்தனஞ்சேரியில் விசாரிக்கச் சென்றோம். தமிழ் சினிமாவில் ரவுடிகளின் பிடியில் இருக்கும் ஒரு கிராமத்தில் பேசுவதற்கே பயந்து ஓடுவார்களே, அந்த கற்பனை காட்சிகளை விஞ்சிவிடும் அளவுக்கு பேசுவதற்கு எல்லோரும் பயந்தனர். அந்த தெருவே வீட்டை பூட்டிக் கொண்டது. அடுத்தடுத்து நடக்கும் தொடர் கொலைகள் அவர்களை பயமுறுத்தி வைத்திருக்கிறது. காவல்துறையின் கைகள் புறநகர் பகுதியில் இல்லாமல் இருப்பதை அவர்களின் பயமே காட்டியது. சென்னையின் புறநகர் பகுதியில்தான் சென்னையின் அடுத்த கட்ட வளர்ச்சி இருப்பதாய் சொல்கிறார்கள். ஆனால் புறநகர் பகுதியில் இடம் வாங்கவே மக்கள் பயப்படும் நிலை வந்துவிட்டது. சொத்துக்காக நடக்கும் மோசடியும் கொலைகளும் அது சார்ந்த ரவுடிகளும் பெருகிவிட்டனர். இது அந்த பகுதியில் புதிய நிறுவனங்கள் வருவதையும் அழித்துவிடும். வளர்ச்சி வெறும் வார்த்தையில் வராது, அங்கு நிலவும் அமைதி மூலம்தான் வரும். அதற்கான சூழ்நிலை இப்போது இல்லவே இல்லை.
சொத்து பிரச்சனையில தன்னுடைய மகனையும் இழந்து கணவரையும் இழந்து பத்மினி ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்க. மருமகளே தன்னை துப்பாக்கி முனையில கடத்திட்டு போய் மூணு நாளா சாப்பாடு கொடுக்காம சித்திரவதை செய்வாங்கன்னு அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை காட்டிலும் tamil nadu ஒரு முன்னோடி மாநிலம். இதுக்கு காரணம் தலைவர்களோட தொலைநோக்கு பார்வைன்னு சொல்லலாம். ஆனா சமீப காலமா நம்ம வெக்கப்பட்டு தலை குனிற மாதிரி சில சம்பவங்கள் நடக்குது. ஒரு போர்வெல் குழிக்குள்ள இருபது அடி ஆழத்துல விழுந்த சுஜித்தை நம்மளால மீட்க முடியல. இப்போ கழிவு நீர் தொட்டியில இறங்கின ஒருத்தர் அங்கே உயிரோட சமாதி ஆயிட்டார்.
பெரும் வசதியும் பணமும் இல்லை என்றாலும் கடந்த சில மாதங்களாக மகிழ்ச்சியும் குழந்தையின் கொஞ்சல் சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்த இந்த வீட்டில் தற்பொழுது அழுகையின் ஓலத்துடன் குடும்பமே கதறிக்கொண்டிருக்கிறது. கட்டுமான பணி, லோடு வேலை, பெயிண்ட் வேலை, வடிகால் சுத்தம் செய்வது போன்ற சின்ன சின்ன வேலைகளை செய்து வந்தார் அருண். குறைந்த வருமானத்திலும் அருணுக்கு நிறைவான வாழ்க்கைதான். காதலித்து திருமணம் செய்த மனைவி என்பதால் சுகன்யா மீது அவ்வளவு பாசம். குழந்தை பிறந்த பின்னும் இருவரும் புதுமண தம்பதிதான்.
அழகே உன்னை பிரிய மாட்டேன், உன்னை பிரிஞ்சு வாழ மாட்டேன். அது சொர்க்கம் என்றாலும் நரகம் என்றாலும் கூடவே வருவேன்.
சென்னை ஐஸ்ஹவுஸ் பகுதியில் உள்ள அனுமந்தபுரம் முதல் தெருவை சேர்ந்தவர் அருண்குமார். தாய், தந்தை, தம்பி, தங்கை என்று குடும்பத்தோடு வசித்து வந்தவர். நிம்மதியான அருணின் வாழ்க்கையில் பனிரெண்டாம் தேதி நள்ளிரவில் நடந்த விபத்து அருணை மட்டுமின்றி சுகன்யாவையும் குழந்தையையும் திக்கற்று ஆக்கிவிட்டது. அருணின் மரணம் விபத்து என்றாலும் அது ஒரு வகையில் கொலைதான். இந்த வளாகத்தில் தரைத்தளத்தில் அமைந்துள்ள கழிவுநீர் வடிகால் தொட்டியை சுத்தம் செய்யத்தான் அருணும் அவர் தம்பியும் அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். கழிவுநீர் சுத்தம் செய்யும் வேலை சுகன்யாவுக்கு பிடிக்காது. லோடு வேலைக்கு செல்வதாக பொய் சொல்லித்தான் அருண்குமார் சென்றிருக்கிறார்.
ரோடு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு என் பிள்ளைய நேற்று கூட்டுன்னு போனாங்க சார். ரோடு வேலைக்கு போகிற கூட்டுன்னு போயிட்டு அங்கே போய் காவால இறக்கி விட்டுக்கிறாங்க. இது எங்களுக்கு தெரியாது.
தண்டபாணி என்பவர் வடிகால் சுத்திகரிப்பு பணியாளர்களுக்கான ஏஜென்ட். அனுபவம் மிக்கவர்களை அழைத்தால் அதிக பணம் தர வேண்டும் என்று நினைத்து அவர் அருண்குமார் மற்றும் அவரது தம்பி ரஞ்சித்தையும் சேர்த்து ஐந்து பேரை வணிக வளாகத்தில் வடிகால் சுத்தம் செய்யும் பணிக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது.
தண்டபாணி போல் நிறைய ஏஜென்ட்ஸ் வந்து இங்கே நம்ம எங்கள் பகுதியில் வந்து படித்த பசங்க, வேலை இல்லாத பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இது போல் மால்ஸ், ஹோட்டல்ஸில் வந்து இது போல் வந்து வேலை வாங்க கூப்பிட்டு போயிடுறாங்க. செடி வெட்ட கூப்பிட்டு போவாங்க. ஹோட்டல்ஸ் கண்ணாடி உடஞ்சிச்சின்னா தொ தொட்டி க்ளீன் பண்ண நிறைய கூப்பிட்டு போயிருக்கு. சிங்கிள் இது போல் வேலைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹோட்டல்ஸ்லாம் கூப்பிட்டு போய் அது அன்றைக்கி ஒரு நாள் சம்பளம் வரும், நானூறுரூவா ஐநூறுரூவா கையில் வரும்னு சொல்லிட்டு நம்மளும் போயிடுவோம். படித்த பசங்க நிறைய பேர் இதுக்கோசம் போகிறாங்க.
காலை வீடு திரும்பி விடுவேன் என்று சுகன்யாவிடம் சொல்லித்தான் பனிரெண்டாம் தேதி இரவு வேலைக்கு சென்றிருக்கிறார் அருண்குமார். ஆனால் மறுநாள் காலை அருணின் வருகையை எதிர்பார்த்திருந்த அவர் மனைவி சுகன்யாவிற்கு கொடூரமான செய்திதான் வந்தது.
பெரிய வணிக வளாகத்தில் கழிவுநீர் மற்றும் குடிநீர் தொட்டிகள் சுத்தம் செய்யும் போது ஆட்களை வைத்து சுத்தம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அனைத்து விதமான கருவிகளை வைத்திருக்கிறார்கள் என்று சிஎம்டிஏ அதிகாரிகள் வந்து சோதித்து பார்த்த பிறகுதான் பணிகள் தொடங்கப்பட வேண்டும். இது விதி. இந்த விதிமுறைகளை பின்பற்றாமல் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டு புகைப்படம் மட்டுமே எடுத்துள்ளனர். பின்பு அவர்களே அதை வாங்கிக் கொண்டு கருவிகள் இல்லாமலேயே பணியில் ஈடுபடுத்தியதாக கூறுகிறார் அருணுடன் சென்ற ஸ்ரீநாத் என்ற இளைஞர்.
சேஃப்டி எல்லாமே கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஃபோட்டோ பிடிச்சாங்க எங்களை. ஃபோட்டோ பிடிச்சிட்டு திரும்பி அதெல்லாம் வாங்கின்னு போயிட்டாங்க. ஒன்றுமே தரல, வெறும் மார்க்ஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஒரு பெரிய பாக்கெட் மாதிரி ஒரு மார்க்ஸு ஃபுல்லாக ஆளுக்கு ஆளுக்கு எல்லோரும் ஒன்று ஒன்று எடுத்துக்கணும், அது மட்டும் தான் கொடுத்தாங்க, வேறு எதுவுமே இல்லை.
மருத்துவமனையில் பயன்படுத்தும் மாஸ்கை மட்டும் கொடுத்து வேலை செய்ய சொல்லியிருக்கின்றனர். ஆனால் அதை போட்டு ஒரு பயனும் இல்லை. தூசியை கூட நூறு சதவிகிதம் தடுக்க முடியாத அந்த மாஸ்கை வைத்து எப்படி விஷவாயுவை தடுக்க முடியும்? நடக்க இருக்கும் ஆபத்தை அறியாமல், போதிய அனுபவமும் இல்லாமல் உபகரணங்களின்றி வேலையை தொடங்கியுள்ளனர். இரண்டு தொட்டிகளை சுத்தம் செய்துவிட்டு கடைசியில் சின்ன தொட்டிக்கு வந்துள்ளனர். இதை முடித்துவிட்டால் சீக்கிரம் வீட்டுக்குப் போய்விடலாம் என்று நினைத்து அதை சுத்தம் செய்ய இறங்கியுள்ளார் ரஞ்சித். சுத்தம் செய்து முடித்துவிட்டு மேலே ஏறும் நேரத்தில் திடீரென மயங்கி விழுந்திருக்கிறார் ரஞ்சித். தம்பி மயங்கி விழுவதை பார்த்த அருண் அவரை காப்பாற்ற உள்ளே குதித்தார். சற்று நேரத்தில் நடந்து முடிந்தது அந்த சோக சம்பவம்.
ரெண்டு தொட்டி சீக்கிரம் கழுவி முடிச்சிட்டோம். கடைசி அந்த சின்ன தொட்டி கழுவு மீதி நீ இறங்காதடா நான் மட்டும் இறங்குறேன் ரஞ்சித் உள்ளே இறங்கினாப்புல. இறங்கி எல்லாத்தையும் கழுவி முடிச்சிட்ட பிறகு அவர் மேலே ஏறத்துக்கு லேட்ரு போடுறான் என்னன்னு நான் லேட்ரு போட்டோனையும் ரெண்டு ஸ்டெப்பு தான் ஏறினா அப்படியே கேராகி உள்ளே விழுந்துட்டான். உள்ளே விழுந்தனையும் நான் கத்துனையும் எல்லாம் ஓடி வந்து கரண்ட்டு ஷாக் அடிக்குதுன்ட்டு லைட் ஆஃப் பண்ணாங்க. கரண்ட் ஷாக் இல்லைண்ணா என்னதான் ஆயிடுச்சுண்ணா அவனுக்கு என்ன அடுத்து அருண் நான் உள்ளே இறங்கி என் தம்பி என் தம்பின்ட்டு உள்ளே இறங்கி அவனை தூக்கி விட்டார் மேலே. மேலேருந்து நாங்கள்லாம் மேலே தூக்கிட்டோம். அதுக்கடுத்தது அவர் உள்ளே விழுந்து அவர் கேராகி விழுந்துட்டார்.
தம்பியை காப்பாற்ற உள்ளே இறங்கிய அருண் போராடி அவரை மேலே ஏற்றியுள்ளார். ஆனால் அவர் மேலே வரவே இல்லை. விஷவாயு தாக்கி அங்கேயே இறந்து போயிருக்கிறார் அருண்.
அடுத்தது மொத்தமாக எல்லாரும் வந்து ஆக்சிஜன்லாம் வச்சு உள்ளேருந்து அவர் தூக்குனாங்க. தூக்கி வெளியே வைக்கும் போதே அவருக்கு உயிர் இல்லை, என்னென்னதோ பண்ணி ஆம்புலன்ஸில் அப்படியே எடுத்து போட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்துட்டாங்க.
அங்கிருந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மரணம் உறுதி செய்யப்பட்டது. செய்தியை கேட்டு துடிதுடித்துப் போனார் சுகன்யா. அருணின் மரணம் அடிக்கடி நிகழும் பத்திரிகையின் ஓரத்து செய்தியைப் போல் கடந்து போனது. விஷவாயு தாக்கி இறந்து போனவர்களில் பலரின் மரணமும் இப்படியே தான் மறந்து போனது. அவர்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும். கனவோடு வாழ வந்த மனைவி இருப்பாள்.
டென்த்துலேருந்து லவ் பண்ணோம். சின்னதுலேருந்து அவன் என் கூட ஃப்ரெண்டு. ஒன் இயர் முன்னாடி, ஒன் அண்ட் ஆஃப் இயர் முன்னாடி தான் நாங்கள் மேரேஜ் பண்ணோம். செவன் மந்த் பேபி இருக்குது எனக்கு.
வேணாம்.
அப்பா என்று கூப்பிடக்கூட ஆரம்பிக்காத பல்முளைக்காத குட்டி குழந்தைகள் இருக்கும். இவை யாருக்குமே தெரிவதில்லை. எந்த நாதியுமற்று வாழ்வதற்கான வழியுமற்று நிற்கிறார்கள் சுகன்யாவும் மகளும்.
தந்தை என்று பட்டம் தந்தாயே, நான் தலை நிமிர தோறும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ.
இனி அந்த குழந்தைக்கு ஆராரோ பாட தந்தை இல்லை என்பது மிக வேதனையானது.
இறந்து போன அருண்குமார் தன்னுடைய சகோதரனை காப்பாற்ற முயற்சியில தன்னுடைய உயிர் விட்டிருக்காரு. அவரோட இந்த போராட்டம் அவரோட குடும்பத்தையே கலங்க வச்சிருக்கு.
கழிவுநீர் தொட்டியில் இறங்கி இத்தனை மரணம் தொடர்ந்து நிகழும்போதும் ஏன் எவரும் கண்டுகொள்வதே இல்லை? அவர்களின் உயிர் ஏன் அற்பமாக பார்க்கப்படுகிறது?
ஹோட்டலில் வந்து டோட்டலி அது என்னென்ன ஒரு ம அவங்களோட கழிவுகளை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுவோம். ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அதை இது ட்ரீட் பண்ணி மிச்சத்துக்கு ஃப்ளஷிங் பண்ணுறதுக்கும் கார்டனுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. மிச்ச கழிவுகளை வந்து நாங்கள் தான் அதை அள்ளணும். எக்யூப்மெண்ட் இருக்குது, அது வந்து டெல்லியில் மட்டும்தான் இருக்குது, ஹரியானாவில். அது ரெண்டே ரெண்டு எக்யூப்மெண்ட், ஒன்று கம்ப்ரஸர், இன்னொன்று புஷ்ஷிங் மிஷின். இது ரெண்டு மிஷின். அந்த ரெண்டு மிஷினு எதனால கவர்மெண்ட்டு எழுதி போட்டால் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகை. ஆனால் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகை எங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறதே பெரிய விஷயம்.
கழிவுகளை அதை அகற்றும் கருவிகளைக் கொண்டு அகற்ற பெரும் தொகை செலவாகும். யாரும் அவ்வளவு பெரிய தொகையை செலவிட தயாராக இல்லை. கோடி கோடியாய் பணத்தை கொட்டும் பெரும் நிறுவனங்கள் கூட இந்த விஷயத்தில் கஞ்சத்தனத்தையே காட்டுகிறது.
பல வருஷம் அதை ஊறினவங்க தான் அதை செக் பண்ண முடியும், உணர முடியும் அந்த சுவாசம் இதில் கேஸுக்கு தான் கேஸ் இல்லையான்னு. ஏன்னா நான் மூடி ஓப்பன் பண்ணும்போதே அதில் வந்து ஒரு பூஞ்சை ஒன்று எல்லோ கலரில் பூஞ்சை ஒன்று மூடியில் இதுவாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த பூஞ்சை பார்த்திங்கன்னா தெரிஞ்சிடும், இது வந்து கேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெள்ளை பூஞ்சை இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லோ கலர் பூஞ்சை இருந்துச்சுன்னா கேஸ் அதிகமாக இருக்குது. வெள்ளை கலர் பூஞ்சை தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படின்னும் போது நான் கொஞ்ச நேரம் கேஸ் என்ன பண்ணுறோம், ஃபேனை கொண்டு வந்து ஃபேனை போட்டு எக்ஸிட் ஃபேனை போட்டு நான் டம்ப் பண்ணி ப்ரெஷர் அடிப்போம்.
வாட்டர் வால்வை திறந்ததுதான் அருண் மறைவிற்கு காரணம். இதை யாரும் திட்டமிட்டு செய்யவில்லை என்றாலும் இதற்கு யார் பொறுப்பேற்பது? அடைக்கப்பட்ட குழாயிலிருந்து வெளிவந்த கேஸ்தான் அருண் மரணத்திற்கு காரணம் என்கின்றனர். போதிய அனுபவம் இல்லாமல், ஆபத்தை அறியாமல், சாதாரணமாகவும் அஜாகிரதையாகவும் செய்த வேலையால் ஓர் உயிர் பறிபோயுள்ளது. ஒரு குடும்பம் தலைவன் இன்றி தவிக்கிறது. அருண் இன்றி சுகன்யாவும் அவரது மகளும் வாழப்போகும் வாழ்க்கை ஒரு போராட்டம்தான் என்பதை நாம் கனத்த இதயத்தோடு ஒப்புக்கொள்ளதான் வேண்டும்.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.